ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் சூப்பரான டெசர்ட் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். waffle recipe தான் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு 4 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். சின்னதாக இருந்ததுனால 4 எடுத்திருக்கேன். இதுவே பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மசிச்சிக்கிறேன். ஸ்மாஷர் இருந்தால் அதை வச்சு மசிச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறேன். இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லாட்டி ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப. இப்போ வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு கிளாஸ் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மாவையும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு மிக்ஸ் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக இருக்காது, அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை கிளாஸ் பால் ஊற்றிக்கிறேன். பால் ஊற்றிட்டு உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க. அப்படி பால் ஊற்றியும் உங்களுக்கு பேட்டர் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா நம்ம வேஃபில் கிட்டில் ஊற்றுறப்ப அது வந்து ஒட்டிக்கிட்டு பர்ஃபெக்டாக வராது. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ வேஃபிலை வந்து நான் நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். அதில் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இதை ஊற்றிக்கிறேன். இந்த பேட்டரை நெய் இல்லாட்டி பட்டர் இல்லை ஆயில் எது வேணாலும் வச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கிறேன். இது ஒரு சூப்பரான ஸ்நாக் ஐட்டமாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறப்ப ஹனி இல்லாட்டி சாக்லேட் சிரப் இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி மேலே ஊற்றிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.